திருமா என்ன கணக்கு போடுறாரு, நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
திருமா
திருமா போடக்கூடிய கணக்கு தான் என்ன?
திருமா நெகட்டிவ் போலரைசேஷனில் வெற்றி பெறா இருக்கிறவர்.
ம்
நெகட்டிவ் போலரைசேஷனுங்கிறது அதில் முக்கியமான பாயிண்ட்.
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியை அனைத்து இடங்கள்லையும் தலித் மக்கள், பறையர் சமூக மக்கள் வாக்கை கன்சால்டேட் பண்ணி தோக்கடிச்சு காட்டினார். அதற்கு பிறகு பொருந்தா கூட்டணி போய் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியாமல் போயிட்டார். இப்பவும் அதிமுகவோட போனால் பொருந்தா கூட்டணி தான், எலி தவளை நட்பாயிரும். அன்னைக்கு நான் திருமாவளவன்கிட்ட போகாண்டாங்கிறது கூட சொன்னேன் சகோதரர்கிட்ட. அதே நிலைமையில தான் இன்றைக்கி அதிமுக ஒரு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட இடஒதுக்கீடு கொடுத்து ஒரு ஜாதி கட்சியாக வட தமிழகத்தில் வன்னியர் கட்சியாக இருக்குங்கிறதான் என்னுடைய ஆணித்தனமான கருத்து. ஓகே, அடுத்து அந்த பதினொன்று தோல்விக்கு பிறகு பதினாலில் அவருக்கு பின்னடைவு. பதினாலில் திமுக கூட நின்று தான் தோக்குறாரு. தென் பதினாறுலையும் அவர் பின்னடைவை சந்திக்கிறாரு. திமுக congress கூட்டணி வெ தோற்றாலும் நாற்பது சதவீத வாக்குகளை பெறுறாங்க. அந்த அணியோடு திருமா, இடதுசாரிகள், இந்திய கம்யூனிஸ்ட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு, அண்ணன் வைகோவோட மதிமுக, கொங்கு நாடு ஈஸ்வரன் அண்ணனோட கட்சி மற்றும் வேல்முருகன், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக் எல்லாரும் சேர்ந்து ஒரு அலையன்ஸ் கமிட்டியில் வராங்க. அது நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றியை பெறுறாங்க. ஸோ அதற்கு முன்பே அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலும் ஒரு வெற்றியை பெற்றுட்டாங்க. இந்த ரெண்டு வெற்றியும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அவங்களோட நெகட்டிவ் போலரைசேஷனுக்கு அவங்களுக்கு கருவியாக இருக்கக்கூடிய பாமகவுக்கு எதிராக கன்சால்டேட் பண்ணி பெற்ற வெற்றி. இந்த ரெண்டு வெற்றியின் தொடர்ச்சியாக மூன்றாவது வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க தனி சின்னத்தில் சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் பெற்று அந்த அணியில் உள்ள எல்லாரும் எப்படி பெற்றாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்காங்க. அதில் அவங்களுக்கு பெரிய நெகட்டிவ் ஓட்ஸுங்கிற பிரச்சாரம் வந்து டேட்டாவில் இல்லை. அதே டேட்டாவை அவங்களும் அதே அளவுகோல அளவு வாக்குகளை அவங்களும் அதில் மெயின்டைன் பண்ணிட்டாங்க, வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ திருமாவளவனோட எண்ண ஓட்டம் என்னென்னா, இந்த அணியில் நாம ஆறு சீட்டு நிற்கிறோம், மதிமுக ஆறு சீட்டு நிற்குது, இந்திய கம்யூனிஸ்ட் ஆறு சீட்டு நிற்குது, இடது கம்யூனிஸ்ட் ஆறு ஆறு சீட்டு நிற்குது. ஆனால் நம்மளோட பங்களிப்பும் கான்ட்ரிபியூஷனும் மற்ற கூட்டணி கட்சிகளோட அதிகம், காங்கிரஸுக்கு அடுத்தபடியாக நாம் பெரியவங்கங்கிற எண்ண ஓட்டம் திருமாவளவனுக்கு இருக்குது. அது ஓட் கான்ட்ரிபியூஷனில் பொறுத்தளவில் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் சரி இருபத்தி ஒன்றுலேயும் சரி அந்த அளவுக்கு அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறதும் கண்கூடாக ஏரியா வைஸ் நம்ம அதை அனலைஸ் பண்ணி பார்த்தா அது உண்மை. அதே வேளையில் அவர் கேட்கக்கூடிய கூட்டணி ஆட்சிக்கு இங்கே உள்ள ஒரு சுச்சுவேஷனும் இன்னைக்கு இல்லை. அதற்கான பெரிய அளவு பலமும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லை. அவங்க வெற்றியில் வெற்றியில் இருக்கிறாங்க.
ஒரு அலையன்ஸு காம்பினேஷனில் வரக்கூடிய கெமிஸ்ட்ரியில் ஜெயிக்கிறாங்க. இன்றைக்கி அவர் இந்த கருத்தை சொன்னதுமே செல்வ பெருந்தகை இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்னு அலறாரு. மோடி ஒரு சின்ன நகர்வை பண்ணி ராஜ்நாத் சிங்கை வச்சு கலைஞருக்கு ஒரு நாணயத்தை வெளியிட வச்சு கலைஞரும் வாஜ்பாய் இருக்கிறத போய் முதல்வர் ஸ்டாலினோட போய் பார்த்த அந்த அதிர்வில் rahul gandhi அப்படியே சைக்கிள் ஓட்டலாமான்னு அந்த இருபத்தி ரெண்டு மக்களவை உறுப்பினருக்காக இந்தியா கூட்டணி இந்தியாவில் பனால் ஆயிடக்கூடாது என்பதற்காக அவங்க இந்த கூட்டணி ஆட்சிங்கிற கருத்தையே உடனே வந்து செல்வ பெருந்தகை அப்படியே வந்து இந்தியா கூட்டணி ஒன்றாக இருக்கும், இந்தியா கூட்டணிங்கிறதையும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டார். இப்போ இந்த இடத்துக்குள்ள தனக்கு ஒரு பலம் இருக்கு, தான் தவிர்க்க முடியாத சக்தி என்பதை திருமாவளவன் காட்டுறார். ஆனால் அவரோட யூட்டிலிட்டி என்பது பாமகவுக்கு எதிரான ஒரு யூட்டிலிட்டியாக தான் ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தொம்போது இருபத்தொன்னில் இருந்தது. இருபத்தி நாலு அது தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கலாம். அதே வேளையில் திமுக கழக தலைவர் MKStalin அவர்கள் கலைஞரை விட இந்த விஷயத்தை வந்து கடந்த காலத்தின் படிப்பினைகளை மையமாக வச்சு திருமாவளவன் முக்கிய சக்தி என்கிறத மதித்து அவர் அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் சொல்கிறேன்னா திருமாவளவன் கூட்டணியில் இருக்குங்கிறாரு, நானும் திருமாவளவன் எங்கள் கூட்டணியில் இருக்காருங்கிறத சொல்கிறேங்கிற கருத்தை இவர் திமுக கூட்டணி தலைவர் MKStalin அவர்களும் சொல்கிறாங்க. இன்னைக்குள்ள லெவலில் இந்த வெற்றி கூட்டணி இப்படி போயிட்டு இருக்குது. திருமாவளவனுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. நம்ம கான்ட்ரிபியூஷன் அதிகம், நம்ம கான்ட்ரிபியூஷனுக்கு அளவுக்கு நமக்கு டிவிடெண்ட் கிடைக்கலங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. அதே வேளையில் அவருக்கு இதை தாண்டி இன்னொரு கூட்டணி போனால் நான் அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் டாக்டர் ராமதாஸ் சந்தித்த ஒரு மிகப்பெரிய பின்னடைவை பொதுமக்கள் மத்தியில் சந்திப்பார். அதுவும் எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு ஜாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்து வட தமிழகத்தில் பெரிய பலமாக இருந்து தென் தமிழகத்தில் டீப் சவுத்தில் நாடார் பகுதியில் டெபாசிட் இழந்து முக்குலத்தோர் பகுதியில் ஒன்றும் இல்லாமல் இருந்து மேற்கு பகுதியிலும் பலகீனப்பட்டு சிட்டியிலும் பலகீனப்பட்டு வடபகுதியில் ஸ்ட்ராங்காக வன்னியர்கள் ஆதரவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட போனால் எலி தவளை நட்பாகி ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் பதினொன்றில் பாமக கூட போன நில நிலைமையை தெள்ள தெளிவாக திருமாவளவன் அடைவார் என்பதை திருமாவளவனுக்கும் தெரியும். அதனால he will circumspect his moves, ஒவ்வொரு நகர்களையும் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து.